வணக்கம். இன்னைக்கு நம்ம tamil grammar முதல் எழுத்துகள் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். தமிழில் உயிர் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள்னு ரெண்டு வகை உண்டு. உயிர், மெய், இந்த ரெண்டும் தான் முதல் எழுத்துகள் அப்படின்னு சொல்லப்படுறது. உயிர் எழுத்துக்கள்னா உங்களுக்கே தெரியும். அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ, இது எல்லாம் உயிர் எழுத்துக்கள். இந்த உயிரெழுத்துக்களுக்கு எப்படி டிஃபைன் பண்ணுறாங்கன்னாக்க, இந்த உயிரெழுத்தெல்லாம் கழுத்துலேருந்து பிறக்கிறது. அதாவது நம்ம இதுக்கு வந்து நாக்கை யூஸ் பண்ண வேண்டாம், உதட்டை, இந்த ஓ அதுக்கெல்லாம் மட்டும்தான் உதட்டை யூஸ் பண்ணணும். பல்லுனாலேயோ நாக்குனாலேயோ இதுக்கு காற்று வரணும்னு அவசியம் கிடையாது. கழுத்திலிருந்து தொண்டையிலிருந்து கிளம்பக்கூடிய காற்று இது வருது. இதனால இது உயிர் எழுத்துக்கள். ஏன்னா அந்த சுவாச மண்டலத்துக்கு முக்கியமான பகுதி தொண்டை, கழுத்து. அதனால தான் இது உயிர் எழுத்து அப்படிங்கிறாங்க. இந்த உயிர் எழுத்துலேயே பார்த்தீங்கன்னாக்க இந்த உ, ஊ, ஓ, ஓ, ஔ இந்த அஞ்சுக்கும் உதடு குவியனம் அப்படின்னு ஒரு இலக்கணம் சொல்றாங்க. உதடு குவியறதுனால இந்த எழுத்துக்கள்லாம் வெளிப்படுறது. இதுலையுமே இந்த ஈயும் ஐயும் பார்த்தீங்கன்னாக்க, ஐ அப்படிங்கும்போது அ பிளஸ் இ அதுதான் ஐ அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஓ அப்படிங்கிறது ஆவும் ஊவும் சேர்ந்தது தான் ஓ. அதனால இந்த ஓவெல்லாமே உயிரெழுத்துன்னு வச்சிருந்தாலும் இதையும் பிரிக்கலாம். ஆனால் அது பிரிக்கிற வழக்கம் இல்லை. இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னாக்க 4, 6, 8, 10, 12 எழுத்துக்கள். மொத்தம் 12 எழுத்துக்கள் இருக்கு உயிரெழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். இந்த மெய் எழுத்துக்களை வலி, மெலி, இடை அப்படின்னு மூணா பிரிக்கிறாங்க. வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு பிரிக்கிறாங்க. இதுல இந்த வல்லினம் அப்படின்னாக்க இக், இச், இட், இத், இப், ர், கச்சட்ட தப்பற அப்படிங்கிறதுக்கு மேல புள்ளி வச்சோம்னாக்க இது வல்லினம் அப்படின்னு சொல்றோம். அந்த வல்லினம் எல்லாம் மார்பிலிருந்து பிறக்கின்றன. மார்பு கூட்டில் ஒரு அழுத்தம் ஏற்படுறதுனால அதனால வரக்கூடிய சவுண்ட், இதெல்லாம் வல்லினம். மெல்லினம் பார்த்தீங்கன்னாக்க ங, ஞ, ந, ம, ந, அதாவது பெரிய ந சின்ன ந அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எப்படி சொல்லுவாங்கன்னாக்க, 2 சுழின 3 சுழின ஞன நமன அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இந்த மெல்லினங்கள் எதுலேருந்து? இந்த மெல்லினங்கள்லாம் மூக்கிலிருந்து பிறக்கின்றன. வல்லினங்கள்லாம் மார்பு, இந்த மார்பு கூட்டில் இருக்கிற அழுத்தத்தினால பிறக்கிறது. இந்த மெல்லினம் வந்து மூக்கிலிருந்து பிறக்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா இதை சொல்லும் போதே ஒரு சாஃப்ட் சவுண்ட் வரும் மெல்லினத்துக்கு, அதனால மெல்லினம்னு சொல்கிறோம். அழுத்தம் இருக்கிறதுனால வல்லினம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ரெண்டுத்துக்கும் இடைப்பட்டு ய, ர, ல, வ, ழ, ள இதெல்லாம் இடையினம். இதெல்லாம் நாக்கு, அந்த நாக்கினுடைய சைடு, அதுவும் பல்லும் உராயறதுனால வர்றது. இதுக்கே இன்னும் நிறையா டெஃபினேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த ந சொல்லும்போது நாக்கு மடங்கணும், ம சொல்லும்போது உதடு ரெண்டும் சேரணும், ப சொல்லும்போது உதடு ரெண்டும் சேரணும் அப்படின்னு நிறையா சொல்கிறாங்க. அதாவது இன்னும் இலக்கணத்தில் டீப்பாக போனோம்னாக்க நுனி நாக்கு மேல் அன்னத்தை வருடணும், நுனி நாக்கு பல்ல வருடணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் சொல்லி பழக்கத்தினாலே இதெல்லாம் வந்துலாம் இலக்கணம் தெரியாமல் கூட கற்றுக்கலாம். ஆனால் இப்படி நீங்கள் வச்சுங்க, இது வந்து ஹார்டு சவுண்டாக இருக்கிறதெல்லாம் வல்லினம், சாஃப்ட் சவுண்டாக இருக்கிறதெல்லாம் மெல்லினம், ரெண்டுத்துக்கும் இடைப்பட்டு இருக்கிறது இடையினம். ஸோ இப்போ மெல்லினம் மெய் எழுத்துக்கள், இதை வந்து ஒற்று எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. இதில் மொத்தம் 18 இருக்குது. இதில் 6, வல்லினத்தில் 6, மெல்லினத்தில் 6, இடையினத்தில் 6, மொத்தம் 18 எழுத்துக்கள். ஸோ இப்போ முதல் எழுத்துக்கள்னு பார்த்தோம்னா 12ம் 18ம் சேர்த்து மொத்தம் 30 எழுத்துகள். இந்த 30 எழுத்துக்கள் தான் முதல் எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதை ஏன் முதல் எழுத்துக்கள்னு சொல்கிறோம்னா, இதை வச்சு தான் மற்ற எல்லாமே தமிழில் இந்த எழுத்துக்களை வச்சு தான், இதை டிபெண்ட் பண்ணி தான், இதுலேருந்து டிரைவ் பண்ணி தான் மற்ற எழுத்துக்கள் மற்ற சொற்கள் எல்லாமே பிறக்கிறது. அப்படிங்கிறதுனால இது எல்லாம் முதல். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு அப்புறம் என்ன சொல்றாங்கன்னா சார்பு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். சார்பு எழுத்துக்கள் அப்படின்னா என்னன்னா சார்ந்து வருதல்.
ஒன்றை ஒன்று சார்ந்து வருதல், அதாவது இன்னொன்னத்தை டிபெண்ட் ஆகி வருது அப்படின்னு சொல்றதுனால தான் சார்பு எழுத்துக்கள்னு சொல்கிறோம். இது ஏன் சார்பு இப்படி தான் இருக்கணும்னாக்க, அது தனியாக வர முடியாது, இண்டிபெண்ட்டாக வர முடியாது, அது டிரைவ்டாக தான் இருக்குது. அதனால அதை சார்பு அப்படிங்கிறோம். இவனை சார்ந்து இருக்கிறோம் அப்படின்னு சொல்றதுனால அதனால சார்பு எழுத்துக்கள். இந்த சார்பு எழுத்துக்களில் 10 வகை இருக்கு. இந்த சார்பு எழுத்துக்கள் 10 வகை என்னன்னா, முதல்ல உயிர்மெய். உயிர்மெய். இந்த உயிர்மெய் என்னன்னா இக்கு பிளஸ் அ ஈக்குவல் டு க அப்படிங்கிறோம். அந்த மாதிரி இக்கு பிளஸ் இ கி அப்படிங்கிறோம். இந்த 18 மெய்யெழுத்து 12 உயிரெழுத்து, இதை வந்து ஒரு அட்டவணை மாதிரி போட்டிங்கன்னு வச்சுங்களேன், அதில் இக்கு பிளஸ் அ க, இக்கு பிளஸ் ஆ கா அப்படின்னு வரும். மொத்தமாக பார்த்தீங்கன்னா 12 × 18 = 216 எழுத்துக்கள். 216 எழுத்துக்கள். இதை வந்து ஒரு மேட்ரிக்ஸ்னு சொல்கிறான், அல்லது அட்டவணைன்னு சொல்லலாம், டேபிள்னு சொல்லலாம். உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் ஒன்றோடு ஒன்று சேரும்போது வரக்கூடிய எழுத்து உயிர்மெய் எழுத்து. புள்ளி வைக்காத எழுத்துன்பாங்க. இந்த மெய் எழுத்தை வந்து ஒற்று எழுத்து அல்லது புள்ளி வச்ச எழுத்தும்பாங்க. இது புள்ளி வைக்காத எழுத்து அப்படிம்பாங்க. இது உயிர்மெய் எழுத்து. இந்த 216ம் உயிர்மெய் எழுத்துகள். அதுக்கப்புறம் ஆயுத எழுத்து. இந்த ஆயுத எழுத்து அப்படின்னா என்னன்னாக்க அக் அப்படின்னு பார்ப்போம் இல்லையா? ஆயுத எழுத்து, ஆயுதம், அதாவது ஆயுதம்னே சொல்லுவாங்க. இது ஆயுத எழுத்து அப்படின்னாக்க அந்த 3 புள்ளி. இதுக்கு இன்னொரு பேர் வந்து தனிநிலை அப்படின்னு சொல்லுவாங்க. முப்புள்ளி அல்லது தனிநிலை. நம்ம இங்கிலீஷில் இந்த ஹெச் சவுண்ட் இருக்கு இல்லையா, அது சமஸ்கிருதத்தில் அம் அஹ அப்படிம்போம். அந்த அகவும் ஹிந்தியில் வரதும் இந்த ஆயுத எழுத்துக்கு ஈக்குவலண்ட். ஸோ மொத்தம் தமிழில் பார்த்தீங்கன்னா 12 உயிர் எழுத்து ப்ளஸ் 18 மெய் எழுத்து ப்ளஸ் 216 உயிர்மெய் எழுத்து ப்ளஸ் ஒரு ஆயுதம். மொத்தம் எத்தனை வருது இப்போ பார்த்தானாக்க 247 எழுத்துக்கள் தமிழில் இருக்குது. இதில் 12 18 உயிரும் மெய்யும் முதல் எழுத்துக்கள். அதுக்கப்புறம் உயிர் மெய்யும் ஆயுதமும் சார்பு எழுத்துக்கள். இந்த சார்பு எழுத்துக்களில் நான் முதல்ல 10 வகை இருக்குன்னு சொன்னேன். அதில் ஃபஸ்ட்டு 2 வகை உயிர் மெய்யும் ஆயுதம். இது ரொம்ப சிம்பிள். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த செஷனை இதோட முடிச்சுப்போம். அடுத்த செஷனில் இந்த சார்பு எழுத்துக்களை கண்டினியூ பண்ணுவோம். நன்றி.